குளைப்பாதே குளைப்பாதே காட்டி குளைப்பாதே வாக்காளர்களை அளைக்களிகாதே வாக்காளர்களை அளைக்களிகாதே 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 எளிய மக்களை அளைக்களிகாதே

எஸ்ஐயாரே எழ இளமை யாக்கு எழ இளமை யாக்கு விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம் விட்டு விட்டு தரமாட்டோம் மாட்டோம் விட்டு தர மாட்டோம் எங்கள் வாக்கு தேர்தல் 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 அதிகாரியை தேடி போவோம் தேர்தல் அதிகாரியை தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேடல் அதிகாரியை தேடி போவோம் தேடல் அதிகாரியை தேடி போவோம் ஜீரோ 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 வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ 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 வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ யாரோ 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 எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ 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 பறிப்பது எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை